Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இதனால உங்களுக்கும் நேரம் மிச்சமாகுங்க. அதனால இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. முழு பலன்களையும் நீங்கள் அப்போதான் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் உங்களுக்கு தினசரி மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா, நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 21ஆம் நாள். இன்றைய தினம் வாஸ்து நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது மீனராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன் மற்றும் செவ்வாய் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகச்சிறந்த நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. மேலும் இன்று தினம் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு குரு பார்வை பெறக்கூடிய நல்ல அதிர்ஷ்டம் ஏற்பட்டுள்ளது. மூன்றாம் இடத்துல 4 கிரக சேர்க்கையாக குரு, புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதும் நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிஜமாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களது நண்பர்கள் மூலமாக அதிகமான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில ஆசைகளை வந்து நண்பர்கள் வந்து நிறைவேற்றி தருவாங்க. எனவே உங்களுக்கு உறுதுணையாக நண்பர்களிருந்து உதவி செய்யக்கூடிய ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களது விருப்பங்கள் நிறைவேறதுனால நீங்கள் நாள் முழுக்க உற்சாகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களது பெற்றோர் நலனில் அதிகமான அக்கறை காட்டக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இயல்பாகவே உங்களுக்கு இருக்குங்க. உங்க சொந்த பந்தங்கள் மூலமாக நல்ல செய்திகளை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு நீங்க பெறுவீங்க. எனவே நற்செய்திகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. வியாபார ரீதியாக அதிகமான முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். வியாபார ரீதியாக பயணங்கள் நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்குங்க. வியாபார ரீதியாக மட்டுமல்ல, இதர எந்த ஒரு பர்சனல் ரீதியான விஷயங்களுக்காகவும் நீங்கள் பயணங்களை மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் நல்ல தன லாபம் ஈட்டக்கூடிய யோகம் வியாபாரிகளுக்கு இருக்கிறதுனால, வியாபாரிகளுக்கு நல்ல தன லாபம் ஈட்டுறதுனால உங்களுக்கு பொருளாதார நிலை உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் உங்க பொது வாழ்க்கையிலையும் நீங்கள் வந்து பேசினால் போதுங்க, உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கூடும். குடும்ப வாழ்க்கையிலும் சரி, அலுவலக பணிகளிலும் சரி, உங்களது வியாபாரிகளுக்கு உங்களது கஸ்டமர் கூட பேசும்போதும் சரி, நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு உண்டான மதிப்பு கொஞ்சம் தாமதமாக கிடைத்தாலும் கண்டிப்பாக மதிப்பு கிடைக்குங்க. அதனால நீங்க எந்த விதமான தயக்கமும் உங்க பேச்சில் இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்ள தேவையில்லைங்க.
வெளி பயணங்கள் மேற்கொள்ளும் போது பயணங்களின் போது கொஞ்சம் நிதானமாக அவசரப்படாமல் செயல்படுங்க. இன்றைய தினம் வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இன்றைய தினம் கூட்டாளிகளை நீங்கள் வந்து அனுசரித்து போகிறது ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா கூட்டாளிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக பெற முடியும். அலுவலக பணியில் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய போட்டிகள் பொறாமைகள் எல்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் வழக்கமான ஆதரவு தர்றதுனால இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. உங்க ரெகுலரான சில பழக்க வழக்கங்களை இன்னைக்கு சில மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இன்றைய தினம் இருந்தாலும் உங்க பழக்க வழக்கங்கள்ல நல்ல மாற்றங்கள் இருக்கும்போது அது உங்களுக்கு சுகத்தை அதிகமாக ஏற்படுத்தி தர நல்ல வாய்ப்புகள் உருவாக்கி தரும் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க குழந்தைகள் மூலமாக நீங்க சந்தோஷமாக இருப்பீங்க. ஏன்னா உங்க குழந்தைகள் வந்து மாலை நேரத்தை உங்களுக்காக பிரகாசமான ஒரு மாலை நேரம் மாற்றி தர்றதுக்கு ரெடியா இருப்பாங்க. ஏன்னா அவர்களுடன் நீங்க வந்து அதிகமான நல்ல நேரத்தை நீங்க செலவிடலாம். நீங்க மிக டல்லான ஒரு நாளாக, போரிங்கான ஒரு நாளாக இன்றைய தினத்தை வந்து நீங்க அனுபவிக்க தேவையில்லைங்க. அந்த மாதிரி நாட்களுக்கெல்லாம் இன்னைக்கு விடை கொடுக்க அருமையான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க நல்ல ஒரு திட்டமிடலை மேற்கொண்டு சிறப்பான நல்ல ஒரு ஆக்டிவிட்டிஸ் மூலமாக உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக இன்னும் அதிகமான உற்சாகத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்க குழந்தைகள் கூட இருக்கும்போது நீங்க உடம்புக்கு ரீசார்ஜ் பண்ண மாதிரியான நல்ல ஒரு புத்துணர்வு உங்களுக்கு வந்து சேருங்கிறதுனால நீங்கள் குழந்தைகளுடன் அதிகமான நேரத்தை இன்னைக்கு செலவிடலாங்க. மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் மனநிலை வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்காது. இருந்தாலும் நீங்க இன்றைய தினம் உங்க காதலர் கூட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக நீங்க காதல் வாழ்க்கையை வந்து இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியும். சங்கடங்கள் இல்லாமல் தவிர்க்க முடியுங்க. காதலருடன் இன்றைய தினம் நீங்கள் வந்து பேசும்போது அவருடைய குறைகளை கேட்டறிந்து கொண்டு அவருக்கு கொஞ்சம் ஆதரவாக இருக்க வேண்டியது அவசியங்க. அவருடைய துன்பங்களுக்கு நீங்கள் ஒரு இதமான மருந்தாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் நகைச்சுவையான உங்களது இயல்பு காரணமாக நீங்கள் சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து சூழ்நிலையும் வந்து கலகலப்பாக மாற்றிக்குவீங்க. உங்க காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படலாம். இன்றைய தினம் வந்து ஏமாற்றம் உங்களுக்கு சின்ன சின்ன ஏமாற்றங்களும் காதல் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் நீங்க வந்து தைரியமாகவே செயல்படுவீங்க. அதனால உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. அலுவலக பணிகளில் இன்றைய தினம் நீங்க உங்க வேலைகளை எப்படி செய்யறீங்க அப்படின்றதுல இன்னைக்கு சின்ன சின்ன மாறுதல்கள் செய்வீங்க. உங்க அப்ரோச் இன்னைக்கு மாறுங்கிறதுனால அதன் மூலமாக உங்க வேலைகளை சிறப்பாக முடிக்க முடியும். உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய வேலையுடைய அந்த குவாலிட்டி இன்னைக்கு அதிகரிக்கும். வேலையுடைய தரம் வந்து இன்னைக்கு உயரும். நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் நல்ல தரமா இருக்குங்க. அலுவலக பணிகள்ல சக ஊழியர்கள் கூட மாலை நேரத்தை நீங்க வந்து அதிகமாக செலவிடக்கூடாதுங்க. நேர மேலாண்மை ரொம்ப அவசியம். யார் கூட பேசினாலும் பழகினாலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் நீங்க உங்க வேலைக்கு நீங்க ரிட்டர்ன் போய்க்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ நேரத்தை நீங்க வந்து வீணாக பேசி வந்து வீணடிக்க கூடாது. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க அவருக்காக கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டியது முக்கிய நண்பர்களே. உங்க வாழ்க்கை துணைக்கு வேண்டியதை செய்து கொடுத்து இன்றைய தினத்தை வந்து நீங்க மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அவருக்கு கொஞ்சம் ஆதரவாக இருந்தீங்கன்னா மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை நீங்கள் என்ன பெஸ்ட்டாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கோல்டன் கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 4 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது பேச்சுக்கு நல்ல மதிப்பு கிடைக்குங்க. கொஞ்சம் லேட்டாக உங்களுக்கு உங்கள் பேச்சுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைத்தாலும் உங்களுக்கு அது மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். எனவே உங்கள் கருத்துக்களை வெளியிடுறதுல நீங்கள் தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. வெளி பயணங்கள் ஏதாவது மேற்கொள்றீங்க அப்படின்னா அந்த மாதிரி பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஆனால் நிதானித்து பயணங்களை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாள். நீங்கள் பேசி சில காரியங்களை முடிக்கக்கூடிய மதிப்பான ஒரு நாள் இன்றைய தினம். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க கூட்டாளிகளுடன் நீங்க அனுசரித்து போறது நல்லதுங்க. கூட்டி வியாபாரம் அதன் மூலமாக சிறப்பாக மாறும். ஆஃபீஸில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமையெல்லாம் குறையக்கூடிய யோகம் உத்தியோகஸ்தர்களுக்கு இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். கொஞ்சம் நெருக்கமானவர்கள் கூட அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்க. அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் சுகமான ஒரு நாளுங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லா உதவி செய்வாங்க, ஆதரவு தருவாங்க, ஒத்துழைப்பு தருவாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். உங்க ரெகுலரான பழக்க வழக்கங்களை இன்னைக்கு சின்ன மாற்றங்கள் சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும் மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.